உனக்காக நான் இருக்கிறேன் என்று நீயே உனக்கு சொல்லாத வரைக்கும் அது உண்மை இல்லை. உனக்காக மட்டும் ஒருத்தர் உன்னோட இருந்தார் கடந்த காலத்தில் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே, ஏனென்றால் அது பொய். உன் சந்தோஷத்துக்கு இடையூறோ உன் நிம்மதிக்கு தொந்தரவோ அது எதனால் ஏற்பட்டாலும் அதை விட்டு உடனே நீ விலகு. உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு முன்னேற்றம் வந்தாலே போதும், நீ அனுபவித்த வலிகள் எல்லாம் நினைவில்லாமலே போய்விடும். இன்னொருவரை நீ ஆழமாக நேசித்துக் கொண்டிருப்பது மெதுமெதுவான தற்கொலை. நீ உன்னை நேசிக்க தொடங்கினால் உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்வாய். உன் ரகசியங்களை நீ உன்னோடு மட்டும் வைத்துக்கொள், இல்லை என்றால் ஒரு காலத்தில் அது உன்னை கொல்லும் ஆயுதமாக மாறிவிடும். நீ உண்மைகளை கண்டறியவில்லை என்றால் பொய்களாலான ஆறுதல்களுக்கு நீ அடிமையாகி விடுவாய். எல்லாவற்றையும் மொத்தமாய் தூக்கி போட்டுவிட்டு ஓரமாய் ஒதுங்கி போகிற மனநிலையில் இருக்கும்போது தயவு செய்து எதையும் சகித்து கொள்ள நினைக்காதே. மற்றவர்களை வெளியே சந்தோஷப்படுத்துவதற்காக நீ உள்ளுக்குள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனையை ஒருபோதும் புன்னகையாக மாற்றாதே. நீ உடைபடுவதற்கு முன்னர் இருந்த வடிவத்திற்கு செல்வதற்கு எப்போதும் தயாராக இரு. தனியாக வாழ்கிற சூழ்நிலை வரும்போது கடந்த காலத்தோடு சேர்ந்து கற்பனையில் வாழ்வதை தயவு செய்து முதலில் நிறுத்து. யார் உன்னை தேடுகிறார்கள் என்று பார்ப்பதற்காக தயவு செய்து நீ எங்கேயும் ஓடி ஒளிய வேண்டாம். நீ இருக்கும்போது உன் உணர்வுகளை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவர்கள் உன்னை தேடும்போது கண்ணை கண்டடைவதற்கான வாய்ப்பை கொடுக்காதே. ரொம்ப நன்றி.